ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு பிக் பாஸில் நடந்த சில நிகழ்வுகள் தாங்க பார்க்க போகிறோம். வேறு லெவலாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்க. ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப காமாக நீட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கான காரணமே வந்து நம்ம கவின் வந்தார். ஸோ சீசன் 3 நினைக்கிறேன். ஸோ சீசன் 3ல வந்து அவர் இருக்கும்போது பிக் பாஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ எனக்கு அப்போல்லாம் பிக் பாஸ் வந்து நான் அவ்வளோவா பார்க்கல, எனக்கு வந்து அந்தளவுக்கு டீட்டெயிலாக தெரியாது. நான் வந்து சீசன் 5ல 6ல தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கவின் அவரோட இருந்ததெல்லாம் வந்து நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். கவின் இருந்தது, அப்புறம் லாஸ்ட்லேயே இருந்தது, இவங்களோட லவ் ஸ்டோரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் அது இல்லாமல் கவினை வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், ஓகேங்களா. ஸோ இப்போ கூட வந்து நிறைய பேர் மெசேஜ் போட்டிருக்காங்க, கவின் நல்லா ஆக்ட் பண்ணார், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்கும் நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் போய் சேரும். அதனால் வந்து சின்ன உதவி பண்ணுங்கள். ஸோ கவின் உள்ளே வந்துட்டு அவரோட மூவியோட மாஸ்க்ன்ற மூவி வந்து ரிவ்யூ இந்த இது போட வந்தாங்க, ஓகேங்களா. ஸோ எல்லாருமே மூவி ரிலீஸ் ஆகும்போது நம்ம பிக் பாஸில் வந்து வந்து அந்த ப்ரொமோ வந்து ஓப்பன் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி வந்து இங்கே பண்ணியிருந்தார். ஸோ இங்கே பண்ணும்போது பட் நம்மளுக்கு காட்டவே இல்லைங்க. நேற்று வந்து இவங்க வந்திருந்தாங்கல்ல, பூர்ணிமா வந்தாங்க. அதாவது வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் காட்டினாங்க. இன்னைக்கு டோட்டலாக எதுவுமே காட்டவே இல்லைங்க. ஸோ என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இவங்க பேசும்போது தான் ஸோ கவின் என்ன பண்ணாரா, எப்படி இருந்துச்சு என்னன்றதை ஒரு ஒருத்தராக கேட்டிருந்தார். ஸோ ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லுங்கள், இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஒருத்தருமே உள்ள இருக்க 16 பேருமே ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தார். ஸோ 6 பேர் சொல்லும்போதே வந்து கவின் நான் சொன்னார், எனக்கு 6 ஸ்டோரி கிடச்சிருக்குங்க, டைரக்டர் பார்த்துங்களான்னு சொல்லி ஃபன் பண்ணியிருந்தார். அதே மாதிரி வந்து எல்லாருமே சொல்லதெல்லாம் கேட்டார். கேட்டதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, ஓகே எஃப்ஜேலாம் வந்து ஹைஸ்ட் மூவின்னு சொல்லியிருந்தார். எஃப்ஜே அப்புறம் வந்து கனி. ஸோ சில பேர்ல வந்து ஹைஸ்ட் மூவின்னாங்க, அந்த மணி ஹைஸ்ட் இருக்கலாம், அந்த மாதிரி மூவி இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாம், இது அந்த மாதிரி ஒரு மூவி தான். ஸோ அந்த மாதிரி மூவி தான் வந்து ஆக்சுவலி இன்றைக்கி ரிலீஸ் ஆயிடுச்சு மூவி, ஓகேங்களா. அது நேற்று நடந்தது வந்து நம்மளுக்கு இன்றைக்கி போட்டு காட்டுறதால ஆல்ரெடி இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த இதெல்லாம் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு, எல்லாமே பண்ணார், ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பட் வந்து நேற்று பூர்ணிமாவுக்கு வந்து அவங்க வந்து வீட்டை சுற்றி பார்க்கணும், ரூம் அங்கே இருந்துச்சு இங்கே இருந்துச்சு, இந்த மாதிரி எந்த எக்ஸ்ட்ரா இதுவும் பண்ணல, எக்ஸைட்டும் கிடையாது. நார்மலாக வந்தார். ஏன்னா அவர் பிக் பாஸ் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ பிஸியாக மூவியில் பிஸியாக இருந்திருப்பார், ஆனால் பிக் பாஸ் பார்க்கல. ஸோ எல்லாருமே சாப்பிடுங்கெல்லாம் கேட்டபோது அவர் தான் சொன்னார், நீங்களே வந்து பஞ்சத்தில் இருப்பீங்க, நீங்கள் சாப்பிடாம இருந்திருப்பீங்க, ஸோ நான் உங்கள் சாப்பாடு நான் சாப்பிட்டு அப்புறம் நீங்கள் வேறு மாதிரி ரியாக்ட் ஆகிடுவீங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஓகேவான்னு கேட்டிருந்தார். நான் ஏன் கேட்டாருன்னா வந்து அவரே சொன்னார், எல்லாருமே வந்து வேறு ஒரு மைண்டில் இருப்பீங்க, நான் திடீர்னு வந்துட்டேன், இவன் யாரா இவன், நான் ஒரு வேலை செய்யும்போது நடுவில் வந்துட்டேன் நீங்கள் நினச்சிப்பீங்களாம் கேட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து யாருமே வந்து எல்லாமே நார்மலாக இருந்தாங்க. ஏன்னா வந்து பிக் பாஸ் அப்போ தான் வந்து இவங்க திவ்யாவும் மற்றும் வந்து சாண்ட்ரா வந்து ஜெயிலில் அனுப்புகிற முடிவெல்லாம் எடுத்திருந்தாங்க. பெஸ்ட்டு ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்லாம் எடுத்து அந்த சுச்சுவேஷனில் இருந்தாங்க. ஸோ அப்போ அவர் வந்து இதெல்லாம் பேசிட்டு நல்லா ஜோயிலாக தான் இருந்தார். நல்லா சூப்பராகலாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ கானா வினோத் அவர்கள்லாம் போயிட்டு அவர்கிட்ட பேசி எஃப்ஜேலாம் இது பண்ணி எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக மிங்கிளாக இருந்தாங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கெல்லாம் புதுசாக ஒரு ஆள் உள்ளே வரது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இவங்க மூஞ்சே பார்த்துருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் மேலே ஆயிடுச்சுல. ஸோ இவங்க மூஞ்சே பார்த்துட்டு ரொம்ப வெறுப்பாக இருக்குது. ஏன்னா புது நபர் வந்தாங்கன்னா ஸோ கேம் பற்றி என்ன சொல்லுவாங்க, கேம் எப்படி போயிடுச்சு, என்ன நடந்துச்சு, நாங்கள் எப்படி இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு என்ன கேட்பாங்களா. இதில் வந்து நம்ம பார்வையில் வந்து விஜேன்ற மாதிரி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து அவர் நம்ம கவின் வந்திருக்காரு, ஸோ கவின் சூப்பர், ரொம்ப ஸ்பீட் பர்சன் அப்படி இப்படிலாம் பேசி ஸோ அவங்களோட விஜேவோட திறமையை வந்து அந்த இடத்துல வந்து ஃப்ளாஷ் மாப் மாதிரி பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டாங்க. ஒரு ஒருத்தர் இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க டேலண்ட்டு காட்டணுமே காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரை கேட்க ட்ரை பண்ணாங்க, நாங்கள் எப்படி விளையாடுறேன் அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, சீக்கிரட்டுப்பான்ற மாதிரி வந்து ரொம்ப சீக்கிரட்டாக முடிச்சிட்டாரு. இந்த விட முக்கியமான ஒரு சீக்ரெட் ஒன்று பண்ணார். என்ன பண்ணார்னா, கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வந்தேன், இது டீசர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டேன், டீசர் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாருன்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று கையில் அடிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம சேதா நேச்சர் பண்ணலாம் அந்த மாதிரி இல்லை, இது ஒன்று கையில் வச்சுட்டு கார்டு ஒன்று கையில் வச்சுட்டு ஸோ மிட் வீக் எவிக்ஷன் சொல்லிட்டு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி இந்த எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. எல்லாருமே ஷாக் ஆனதில் வந்து நம்ம பார்வதியில் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க. ஷாக் ஆகிட்ட உடனே என்ன சொல்கிறீங்க மிட் வீக் எவிக்ஷனா, நாங்கள்லாம் அப்படி நினைக்கல இப்படி நினைக்கலேன்னு இருந்தேன். ஏன்னா அந்த திவாகரெல்லாம் வந்து இப்போ பிரவீன் வெளில போனது வந்து எல்லாருக்கும் ஆச்சரியம். ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், வெளில இருக்கவங்களுக்கு தெரியும், பிரவீன் வந்து வெல் பிளேயரு, குட் பிளேயரு, அவரே வெளில அனுப்பிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பயம். அதுக்கப்புறம் பார்த்தா நெக்ஸ்ட் திவாகரையும் வெளில அனுப்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லி பாருக்கெல்லாம் பயங்கரமான பயம். ஸோ பாருன்னு சொல்ல பாருக்கு அதிகமான பயம். அதை தவிர்த்து நிறைய பேர் வந்து பயமாக தான் இருந்தாங்க. வயல்காடை தவிர, வயல்காடை இப்போ அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்கள தவிர வந்து நிறைய பேர் வந்து பயங்கர வந்து பயத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ணார், இந்த லெட்டரை வந்து நான் இப்போ பிரிக்க மாட்டேன், ஸோ நான் போனதுக்கப்புறம் நீங்கள் பிரித்து பாருங்கள் அப்படின்னு மாதிரி ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிட்டாரு. என்ன ட்விஸ்ட்டுனா, இந்த லெட்டர் வந்து நான் போன பிரின்னு எல்லாருமே வந்து ஆர்வமாக இருந்தாங்க பிரிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே தான் வந்து இந்த லெட்டரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாரு. ஸோ இந்த லெட்டரை ஓப்பன் பண்ணும்போது லைட்டாக அடி பிரிச்சார், பீன் இருந்துச்சு. பீன் இருந்தானே பாரு ஷாக் ஆகிட்டாங்க. பீனா யாருமே இல்லை வீட்டில், பீனா பார்வதி நான் தான், ஐயோ வெளில போகிற மாதிரி பயங்கரமாக ரியாக்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து இன்னொரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அப்படி அப்படியே ஒரு இதாக இது பண்ணிவிட்டு இல்லை வந்து க்ளோஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் ரோமிங் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு வந்திருந்தாருன்னா வேறு லெவலாக இருந்திருக்கும். பட் அவர் வந்து டக்குன்னு வந்து ரிவீல் பண்ணதால் வந்து அது ப்ராங்க் இருந்துச்சு. ப்ராங்க் இருந்ததுன்னு எல்லாருமே சிரிச்சுட்டு அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அது எல்லாருமே பயங்கரமான பயத்தில் இருந்தாங்க. மிட் வீக் எவிக்ஷனு, ஸோ யார் வேணால் வெளில போகிற வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. ஸோ அது வந்து டக்குன்னு ஃபியூ செகண்ட்ஸில் முடிச்சதால வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு. பட் வந்து அந்த செக்மெண்ட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. அவர் வந்து பேசுனது அவர் பண்ணதெல்லாம் நல்லா இருந்துச்சு. எனக்கு கவினோட ஆக்டிவிட்டி நல்லா இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக பொலைட்டாக இருந்தார். ஸோ அவர் சொல்லியிருந்தார், நான் 3 படத்துக்கு இந்த பெக்கர்ன்ற ஒரு படத்துக்கு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 2 படம் எடுத்திருந்தார். இது டாடா, அந்த டாடியா டாடா வந்து ஒரு படத்துக்கு வந்தேன், இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்போ சொல்லும்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாமே சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஸோ இங்கேருந்து போகிறவங்க வந்து பூர்ணிமாவும் போனாங்க, ஒரு மூவி எடுத்தாங்க. ஸோ நம்மளும் வெளில போனால் மூவி எடுக்கலாம், மூவிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்றது வந்து அவங்க வந்து ரியலைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எதுக்கு இந்த பிக் ஸ்க்ரீனில் இருக்கீங்கன்னா வெளியில் போயிட்டு உங்களுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. ஸோ இதில் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்டஃப் வச்சுருக்கணும். ஏன்னா நிறைய சீசன் நிறைய பேர் வந்தாங்க, பட் எல்லாருமே மூவி எடுத்தாங்களா கேட்டால் கிடையாது. ஸோ நிறைய பேர் மூவி எடுக்காமலே போயிருக்காங்க. பட் இவங்க வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னோட கருத்து. ஸோ ஓகே மக்களை, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண. மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.